வேதாகம புஸ்தகத்தில் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறவர்கள் யார் என்பது எல்லா வரலாறும் நாளாகம புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவே எல்லாவற்றிற்கும் ஆணிவேராக இருக்கிறது. அதனால் வேதாகமம் இது சத்தியம் என்பதை நிரூபிக்கும் புஸ்தகமாக, சாட்சி புஸ்தகமாக நாளாகமம் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 1 நாளாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 14ஆம் அதிகாரம் வரை. நாளாகம புஸ்தகம் என்பது ஒரு சாட்சி நூல் என்று சொல்லலாம். முழு வேதாகமத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய சாட்சியாக நாளாகம புஸ்தகம் இருக்கிறது. இதில் ஆதாம் முதல் வம்ச வரலாறுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தில் இந்த நாளாகம புஸ்தகத்தில், அதாவது ஆதாம் முதல் 12 கோத்திரங்களாக இஸ்ரவேலர் பிரிந்து அவர்களுடைய பிள்ளைகளின் பல தலைமுறைகள் வரைக்கும் இந்த புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் மனிதன் ஆதாம் ஏவாள் என்று நமக்கு தெரியும். ஆனால் அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பேர பிள்ளைகள் என்று 10 தலைமுறைகள் வருகிறது நோவா வரைக்கும். நோவா ஐயா 10வது தலைமுறையாக ஆதாமுக்கு பிறக்கிறார். நோவா ஐயாவிலிருந்து தலைமுறைகள் வர வர சேம், காம், யாப்பேத் அவர்களுடைய வம்ச வழியில், சேமின் வழியில் பிள்ளைகள் பிறக்கிறார்கள். அவர்களுடைய வம்சத்தில் ஆபிரகாம் ஐயா வரைக்கும் 10 தலைமுறைகள். ஆதாம் முதல் நோவா வரைக்கும் 10 தலைமுறைகளும், நோவா ஐயா முதல் ஆபிரகாம் ஐயா வரைக்கும் 10 தலைமுறைகளும், 20 தலைமுறைகள் வரைக்கும் வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆபிரகாம் ஐயாவின் குமாரன் ஈசாக்கு, ஈசாக்கு ஐயாவின் குமாரன் யாக்கோபு, இஸ்ரவேல் என்ற பெயர் கொடுக்கப்படுகிறது. இஸ்ரவேல் ஐயாவின் பிள்ளைகள் 12 கோத்திரத்தார், அவர்கள் இஸ்ரவேலர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் வம்ச வழியில் வருபவர்களே கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி பிறப்பின் அடிப்படையில் வம்ச வரலாறு இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதாகம பகுதி என்பது பொதுவாக அதிகமாக கிறிஸ்தவர்கள் படிக்காத பகுதியாய் இருக்கிறது. பெயர்கள் கொடுக்கப்பட்டிருப்பதினால் அதிகமாக ஒதுக்கி விடுவதுண்டு. ஆனால் எல்லாவித வேதாகமத்தின் காரியங்களும் தாங்கி பிடிக்கிற வேர் போல இந்த நாளாகம புஸ்தகம் இருக்கிறது. நாளாகம புஸ்தகம் தான் எல்லாவற்றிற்கும் வேறாய் இருக்கிறது. அவர்களுடைய மனிதர்களின் வரலாற்றையும் மற்ற காரியங்களையும் மற்ற புஸ்தகத்தில் படிக்கிறோம். அவர்கள் சொல்லியது, அவர்கள் வாழ்க்கை முறைகள், கர்த்தர் பேசியது போன்ற காரியங்கள். ஆனால் இவர்கள் யார், வேதாகம புஸ்தகத்தில் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறவர்கள் யார் என்பது எல்லா வரலாறும் நாளாகம புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவே எல்லாவற்றிற்கும் ஆணிவேராக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வேதாகமத்தை, பரிசுத்த வேதாகமமாகிய பைபிளை நாம் விசுவாசிப்பதற்கு சாட்சி சொல்லுகிற நூலாகவும் நாளாகம புஸ்தகம் இருக்கிறது. நாளாகமம் சாட்சி சொல்லுகிறது, இவர்கள் யார், இவர்கள் இது உண்மைதான், வேதாகமம் சத்தியம் என்பதை நிரூபிக்கிற புஸ்தகமாக ஒவ்வொருவருடைய வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தலைமுறைகள் வேதாகமத்தில் ஆதாமை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது, நோவாயை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆபிரகாமையை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்படி பலரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களெல்லாம் யார், இவர்களுடைய வம்சம் என்ன, இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்ற வரலாறு நாளாகம புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் வேதாகமம் இது சத்தியம் என்பதை நிரூபிக்கும் புஸ்தகமாக, சாட்சி புஸ்தகமாக நாளாகமம் இருக்கிறது. அதனால் தயவு கூர்ந்து எல்லோரும் இந்த புஸ்தகத்தை படித்து அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பைபிளில் எந்த புஸ்தகத்தையும் ஒதுக்கக்கூடாது. எல்லாவற்றையும் படிக்கும் பொழுதுதான் முழுமையான அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய வெளிப்படுத்துதலையும் புரிந்து கொள்ள முடியும். அரைகுறையாக செய்யக்கூடாது. ஆபிரகாம் ஐயாவின் குமாரர் ஈசாக்கு, ஈசாக்கின் குமாரர் யாக்கோபு என்னும் இஸ்ரவேல். அவருக்கு 12 பிள்ளைகள். அவர்கள் 12 கோத்திரத்தாராக இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இப்படியாக கர்த்தருடைய ஜனங்கள் இந்த பூமியில் தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். இவர்களுடைய வம்சங்களில் இன்று உலகெங்கும் இஸ்ரவேலர்கள் நிரம்பி இருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இது இரண்டாம் அதிகாரத்தில் இஸ்ரவேலரின் வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் யாக்கோபு என்னும் இஸ்ரவேல், யாக்கோபு ஆபிரகாம் ஐயாவுடைய பேரப்பிள்ளையா இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவருக்கு கர்த்தர் இஸ்ரவேல் என்னும் பெயர் தருகிறார். அவருக்கு 12 பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். அந்த 12 பிள்ளைகளும் 12 கோத்திர பிதாக்களாக எண்ணப்படுகிறார்கள். அவர்களுடைய வம்சங்களே இஸ்ரவேலர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இஸ்ரவேலரின் வம்ச வரலாற்றை குறித்து இந்த வேத பகுதியில் இரண்டாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் அதிகாரம், நாளாகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் தாவீது ராஜாவின் வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான்காம் அதிகாரத்தில் இஸ்ரவேலரின் பிள்ளைகளான இஸ்ரவேலின் 12 பிள்ளைகளில் இருவர் ரூபன், சிமியோன். இந்த இருவரை பற்றியும் அவர்களுடைய வம்ச வரலாறு பற்றியும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் அதிகாரத்தில் ரூபன் கோத்திரத்தின் வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரூபன் இஸ்ரவேலின் ஒரு பிள்ளையாக, மூத்த பிள்ளையாக இருக்கிறார். அவர்தான் முதற் பிறந்தவர். அவருடைய வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நாளாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் லேவி கோத்திரத்தார், லேவியர்கள் என்பவர்கள் கர்த்தருடைய ஆசாரிய பணி செய்வதற்காக பிரித்தெடுக்கப்பட்ட கோத்திரமாய் இருக்கிறது. இஸ்ரவேலின் 12 பிள்ளைகளில் 2 பிள்ளைகளான இசக்கார், பென்யமீன் என்பவர்களுடைய வம்ச வரலாறு இந்த 7ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 8ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேலரின் பென்யமீன் கோத்திரத்து வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளாகம புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தில் யூதா கோத்திரம் பாபிலோனுக்கு புறப்பட்டு போன காலமாயிருக்கிறது. அதை பற்றி குறிப்பிடப்படுகிறது. இந்த காலத்தில் இஸ்ரவேலர்கள் எண்ணப்பட்டார்கள். இந்த செய்திகள் இந்த 9ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளாகம புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தில் பென்யமீன் கோத்திரத்து ராஜாவான இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல். அந்த சவுல் ராஜா, அதாவது இந்த சவுல் ராஜாவின் காலத்தில் 12 கோத்திரத்தாரும் ஒரே தேசமாக இருந்தார்கள். பென்யமீன் கோத்திரத்திலிருந்து புறப்பட்ட கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சவுல் என்பவர் ராஜாவாக அரசாண்டார். சவுல் ராஜா அரசாண்டு கொண்டிருக்கும் போது அவருடைய ராஜபாரத்தை குறித்தும் அவர் மரணம் அடைந்த செய்தியை குறித்தும் இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜாக்களின் புஸ்தகம் தியானிக்கும் பொழுது இந்த சவுல் ராஜாவை குறித்து ஏற்கனவே நாம் செய்திகளில் தியானித்திருக்கிறோம். அதை பார்த்து நாம் தெரிந்து. இந்த 10ஆம் அதிகாரத்தில் சவுல் ராஜாவின் மரணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி மரணம் அடைந்தார் என்ற செய்தி நாம் தெரிந்து கொள்ளலாம். 11ஆம் அதிகாரம் 12ஆம் அதிகாரம் நாளாகம புஸ்தகத்தில் இந்த வேத பகுதியில் தாவீது ராஜாவின் ராஜ்யபாரம் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது ராஜா எப்படி அரசாண்டார், அவருடைய பராக்கிரமசாலிகள் யார் யார், அவர்கள் எப்படியெல்லாம் தாவீது ராஜா கூட இருந்து பணிபுரிந்தார்கள் என்பதை குறித்து விளக்கமாக இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே ராஜாக்களின் புஸ்தகம் தியானிக்கும் போது இவைகளை தியானித்திருப்பதினால் அதை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வேத பகுதியையும் படித்து பார்த்து தெரிந்து. அடுத்தது நாளாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் தாவீது ராஜா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை தாவீதின் நகரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக அவர் எடுத்த முயற்சிகள், அவர்கள் அந்த பெட்டியை பரிசுத்தமாய் கொண்டு வர வேண்டும் என்று அவர் எடுத்துக்கொண்டு வந்தார். வரும் வழியில் ஊசா என்பவர் பெட்டியை சாயும் போது அதை பிடிப்பதற்காக கையை நீட்டினார். அவர் பிடிக்கவில்லை, கையை நீட்டினார். அப்பொழுது அவர் அடிக்கப்பட்டு, கர்த்தரால் அடிக்கப்பட்டு மரணம் அடைந்தார். ஊசா அந்த இடத்தில் மரணம் அடைந்தார். அந்த இடத்திற்கு பேரேஸ் ஊசா என்று தாவீது ராஜா பெயர் வைத்தார். அந்த இடத்தை, அந்த செய்தியை குறித்து இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே இந்த வேத பகுதிகளை ராஜாக்களின் புஸ்தகத்தில் தியானித்திருக்கிறோம். அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
நாளாகம புஸ்தகத்தின் 14ஆம் அதிகாரத்தில் பெலிஸ்தருடன் தாவீது ராஜா யுத்தம் செய்து வெற்றி பெற்றார். இந்த சம்பவங்கள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை கூட இருந்ததினால் கர்த்தருடைய முழு ஆசீர்வாதம் தாவீது ராஜாவுக்கு இருந்தது. ஏனென்றால் தாவீது ராஜா கர்த்தருக்கு ஏற்றபடி, கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி அவருடைய வாழ்க்கை இருந்தது. அவர் அப்படி வாழ்ந்தார். அந்த காரியத்தை நினைத்து ஒரு ஊரில் பார்வையற்ற 4 பேர் இருப்பார்கள். அவர்களுக்கு யானையை பார்க்க வேண்டும் என்று ஆசை. ஒரு முறை அவர்கள் தெருவின் வழியாய் யானை சென்றது. அப்பொழுது இவர்கள் போய் தொட்டு பார்க்கலாம் என்று ஆசைப்பட்டு, இவர்கள் பார்வையற்றவர்களானதால் அவர்கள் தொட்டு பார்க்க சென்றார்கள். ஒருவர் வாலை தொட்டு பார்த்துவிட்டு அதை பார்த்து, ஒருவர் யானையின் முன்பக்கம் சென்றார். அவர் தும்பிக்கையை தொட்டு பார்த்து யானை தூண் போல இருக்கிறது என்றார். ஒருவர் யானையின் காதை தொட்டு பார்த்துவிட்டு யானை முரம் போல இருக்கிறது என்று சொன்னார். ஒருவர் யானையின் வயிற்றை தொட்டு பார்த்துவிட்டு யானை பானை போல இருக்கும் என்று சொன்னார். ஒருவர் யானையின் வாலை தொட்டு பார்த்துவிட்டு அது ஒரு மரத்தின் கிளை போல இப்படியாக இருக்கிறது என்று சொன்னார். இப்படி ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரி சொன்னார். ஆனால் உண்மையில் யானை என்பது என்ன, அது நமக்கு தெரியும். அது எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியும். அதே போலதான் வேதாகம புஸ்தகத்தை ஒரு வசனத்தை மட்டும், ஒரு சில வசனங்களை மட்டும் படித்து கொண்டு அதை மட்டும் தெரிந்து வைத்துக் கொண்டு நாம் ஒவ்வொரு கற்பனைகள் செய்து கொண்டு இப்படிதான் கர்த்தர் இப்படிதான் செய்வார், அவருக்கு இதுதான் பிடிக்கும், இதுதான் பிடிக்காது என்று முடிவெடுத்துக் கொள்கிறோம். ஒரு காரியத்தை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வேத வசனம் நம்மை குறித்து நமக்கு வெளிப்படுத்துகிறது. நாம் யார் என்பதையும் கர்த்தர் யார் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. அண்ட சராசரமும் என்ன என்பதையும், நாம் எப்படி பிறந்தோம், எப்படி போகிறோம், எங்கு செல்கிறோம் போன்ற நம்முடைய வாழ்க்கை பற்றின எல்லா செய்திகளையும் வேதாகம புஸ்தகம் கொடுக்கிறது. அப்படி பார்க்கும்போது ஆதியாகமத்தில் உலக சிருஷ்டிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நாளாகம புஸ்தகத்தில் மனித வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதனின் முதல் மனிதனிலிருந்து இஸ்ரவேலரின் வரைக்கும் பல தலைமுறைகளாக 2000 3000 வருட வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இஸ்ரவேலர்கள் அதன் பின்பு வந்த வம்ச வரலாறு எல்லாம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள், இஸ்ரவேலர்களிடத்தில் இருக்கிறது. இப்படியாக இந்த உலக வரலாற்றை பார்க்கும்போது கிமு கிபி என்று பிரித்து தான் நாம் பார்க்கிறோம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன் என்றும் கிறிஸ்து பிறப்பதற்கு பின் என்றும். இப்படியாக கால பரிமாணங்களை அறிந்து கொள்வதற்கும் தேவையான எல்லா உண்மையான செய்திகளையும், பொய் செய்தி அல்ல, கற்பனை அல்ல, கதை அல்ல, சத்தியமான உண்மை வேதாகம புஸ்தகம் சத்தியம் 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 சத்தியமான உண்மை மட்டுமே அங்கு இருக்கிறது. பொய்யும் புரட்டும் அதில் இல்லை. மனிதனின் கற்பனைகள் அங்கு இல்லை. கர்த்தருடைய சத்தியமான வார்த்தைகள், கர்த்தருடைய செயல்கள் மட்டுமே அதில் இருக்கிறது. அதை புரிந்து கொள்வோம். நாளாகம புஸ்தகம் எல்லா வேத பகுதிகளையும் உறுதிப்படுத்தும் ஒரு சாட்சி புஸ்தகமாக இருக்கிறது. அதை படித்து தெரிந்து கொள்வோம். நாம் அதை கண்டிப்பாக எல்லோரும் படிக்க வேண்டியது அவசியம். அதனால் தான் வேதாகம புஸ்தகத்தை எப்பொழுதும் ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் முழுமையாக வரிசையாக படிக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு மனிதனும் வருடத்தில் ஒரு முறையாவது ஒரு வேதாகமத்தை படிக்க வேண்டும். நாம் கர்த்தரால் படைக்கப்பட்டவர்கள். நம்முடைய ஜீவன் அவர் கைகளில் இருக்கிறது. அவரால் எடுத்துக்கொள்ளப்பட போகிறவர்கள். நம் ஜீவன் அவரால் தான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறது. அப்படி இருக்க அவரை மறந்து உலகத்தை நினைத்து வாழ்கிற வாழ்க்கை வாழ்க்கை அல்ல. எப்பொழுதும் கர்த்தரை நினைத்து அவரே அவருடைய வல்லமையை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ற வாழ்க்கை, நாம் யார் என்பதை தெரிந்து கொண்டு வாழ்வது மிக முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் அவரால் படைக்கப்பட்டவர்கள் என்று உண்மை தெரியாமல் உலக மயக்கத்தில் மயங்கி திரிவது போதையில் நடக்கிற மனிதன், சாராயத்தினால் போதையை ஏறி நடந்து போகிற ஒரு மனிதனுக்கு ஒப்பாக மனித வாழ்க்கை இன்று வாழ்ந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. உலகம் அந்த பாதையில் மனிதனை இழுத்து செல்கிறது. அதில் மூழ்கி போகாமல் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய், மதுபானம் அருந்தாத தெளிந்த நிலையில் இருக்கிற மனிதனை போல நம்முடைய மனம் தெளிந்திருக்க வேண்டும். வேதாகமத்தை முழுமையாய் வாசிப்போம். கர்த்தரை அறிந்து கொள்வோம். நம்மை அறிந்து கொள்வோம். பரிசுத்தமாய் வாழ்ந்து நம் வாழ்க்கையின் பொருளை அறிந்து நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள, வாழ்க்கையின் வெற்றி இவ்வுலகத்தில் இல்லை, அது நித்திய ஜீவனை அடைவதிலேயே இருக்கிறது. இந்த உண்மையான வெற்றியை பெற நாம் போராடுவோம். அதற்கான கஷ்டங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு வெற்றி பெற்று ஜீவ கிரீடத்தை பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.